கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணோம். இதுக்கு வந்து கவுண்டமணி செந்தில் காமெடியாக ஒன்று இருக்குது.
விட மாட்டேன். நில்லு, எங்க ஓடுற?
ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
என்ன கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது அடிச்சிட்டேன்.
ஆனால் அது இதுக்கான அர்த்தம் இல்லையா. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஒரு கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு நாய் ஒன்று இருக்குது, அதாவது நாயோட சிலை. அதை வந்து நீங்கள் ஒரு நாயாக பார்த்தீங்கன்னா அது ஒரு கல்லால் செய்யப்பட்ட சிலைங்கிறது உங்களுக்கு தெரியாதான். அதே இது அது ஒரு கல்லால் செய்யப்பட்ட சிலைன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நாய்ங்கிற ஃபீலே உங்களுக்கு வராதான். இதைத்தான் கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளுங்க கல் கையில் கிடச்சா நாய் கிடைக்க மாட்டேங்குது, நாய் கண்ணு முன்னாடி இருந்தால் கல் கிடைக்க மாட்டேங்குன்னு அதை அப்படியே மாற்றி விட்டாங்க. ஸோ அந்த பழமொழி என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை தப்பாக பார்த்தோம்னா தப்பாக தான் இருக்கும், அதை சரியாக பார்த்தோம்னா சரியாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட பார்வையில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.